Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான, அதுவும் நம்ம உடலுக்கு தேவையான சத்து மிகுந்த ஒரு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை கோதுமை மாவில் சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை அலம்பிட்டு நல்லா கட் பண்ணி அதை தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதில் தேவையான உப்பு, எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், அரைச்ச இந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா அது மிக்ஸ் ஆன பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு திரும்பவும் எடுத்து அதை நல்லா அழுத்தம் கை நல்லா அழுத்தம் கொடுத்து அதை பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு அதை வந்து உருண்டையாக உருட்டிக்கலாம். எனக்கு வந்து ஒரு நாலு உருண்டை வந்திருக்கு. அதை வந்து நம்ம திரட்டிக்கலாம். சப்பாத்தி கல்லில் வச்சு திரட்டிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா திரட்டிட்டு அதுக்கு நடுவில் சீஸோ அல்லது வெண்ணெயோ எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை வந்து நம்ம அதுக்கு நடுவில் வச்சிடலாம். நான் சீஸ் தான் வச்சுருக்கேன். சீஸ் நல்லா திருவி அதுக்கு வச்சுட்டு அதை நம்ம ஹோல்ட் பண்ணி மடித்து ஸ்கொயராக உருட்டிக்கலாம். நம்ம வந்து சீஸோ வெண்ணெயோ வைக்கிறதுனால இந்த முருங்கைக்கீரை வாசனை கம்ப்ளீட்டாக பிள்ளைங்களுக்கு தெரியவே தெரியாது. சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல் சப்பாத்தின்னு ஒன்று ச ஒரு சப்பாத்தி சாப்பிட்ற பிள்ளைங்க கூட ரெண்டு சாப்பிடுவாங்க. இதில் தேவைப்பட்டால் நம்ம சீரகம் அது மாதிரி கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை. அதை நல்லா திரட்டிட்டு தவாவில் போட்டு நெய் உருக்கி மேலே தடவலாம். சப்பாத்தி மேலே தடவலாம், சுற்றி ஊற்றக்கூடாது. ஒரு பக்கம் போட்டு திருப்பி எடுத்துட்ட பிறகு நெய்யை வந்து உருக்கின நெய்யை எடுத்து சப்பாத்தி மேலே தடவிடலாம். சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கும் அந்த இதுக்கும். பாருங்கள் எவ்வளோ பஃபியாக வருது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். மறுபக்கம் திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். நல்லா எவ்வளோ பஃபியாக வருது பாருங்கள். சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். திரும்ப அந்த நாலு சப்பாத்தியும் ஒன்று போட்டு ஒன்று உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். சூடாக இருக்குது, கையில் எடுக்க முடியல, கை ரொம்ப சுடுது, அதனால் எடுக்க முடியல. அது பாருங்கள், ஃப்ரீல் ஃப்ரீலாக வருது. எப்படி பரோட்டா வர மாதிரி வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.